இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ரெண்டு முப்பது வரைக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் அதற்கு பின்பு உத்திர நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷம் ராசி நண்பர்களே, வியாபார பணிகளில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். கடன் செயல்களில் சிந்தித்து செயல்படவும். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்க்கவும். கால்நடை செயல்களில் சற்று கவனம் வேண்டும். தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் ஏற்படும். நெருப்பங் நெர் <clears throat> நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். சிந்தனை போக்கில் மாற்றான சூழல் ஏற்படும். மொத்தத்தில் இன்று நன்மை நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் உதவிகள் சாதகமாகும். பரணி நட்சத்திரம் கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரம் மாற்றமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வியாபாரத்தில் நயமான பேச்சுக்கள் நன்மையை தரும். சில நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் பனிப்போர்கள் தோன்றி மறையும். செயல்பாடுகளில் கவனத்துடன் இருக்கவும். மொத்தத்தில் இன்று ஆதாயம் நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் வேறுபாடுகள் நீங்கும். ரோகிணி நட்சத்திரம் மாற்றம் உண்டாகும். மிருகசீஷம் நட்சத்திரம் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்கும். செல்வச் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். இணையம் துறையில் சாதகமான வாய்ப்புகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் மதிப்புகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் புரிதல் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். விளையாட்டுப் போட்டிகளில் விவேகம் வேண்டும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். தகவல் தொடர்பு துறைகளில் புதுவிதமான சூழல் ஏற்படும். வியாபார இடமாற்றம் குறித்த சிந்தனை உண்டாகும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புகழ் மொத்தத்தில் இன்று புகழ் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் விவேகம் வேண்டும். பூசம் நட்சத்திரம் புதுமையான நாள். ஆயில்ய நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். எதிர்பார்த்து இருந்து வந்த உதவிகள் சாதகமாகும். புதியவர்களின் நட்பின் மூலம் உற்சாகம் ஏற்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் கணிசமான உயர்வு ஏற்படும். மனதளவில் தெளிவு புத்துணர்ச்சியும் ஏற்படும். பணி சார்ந்த பழைய பிரச்சனைகள் குறையும். மொத்தத்தில் இன்று லாபம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் வேறுபாடுகள் குறையும். பூரம் நட்சத்திரம் உற்சாகமான நாள். உத்திரம் நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னிராசி நண்பர்களே, வியாபார பணிகளில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உடலில் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். அரசு பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். பயணச் செயல்களில் சிறு மாற்றம் ஏற்படும். மனதிலிருந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் சிந்தித்து செயல்படவும். மொத்தத்தில் இன்று தாமதம் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். அஸ்தம் நட்சத்திரம் விவேகம் வேண்டும். சித்திரை நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசி நண்பர்களே, காணாமல் போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். பிற மொழி மக்களின் அறிமுகம் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள். போட்டி தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். நெருக்கமானவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவீர்கள். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் மனதளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். மொத்தத்தில் இன்று முயற்சி ஈடேறும் நாள். சித்திரை நட்சத்திரம் அறிமுகம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். விசாக நட்சத்திரம் குழப்பங்கள் மறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
விருச்சகராசி நண்பர்களே, விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் புதுமையான சூழல் ஏற்படும். வாகனத்தில் உள்ள பழுதுகளை சீர் செய்வீர்கள். பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் அடைவீர்கள். வீடு மாற்றுவது தொடர்பான எண்ணங்கள் ஏற்படலாம். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரம் புதுமையான நாள். அனுசம் நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். கேட்டை நட்சத்திரம் வேறுபாடுகள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். மனதில் புதுமையான சிந்தனைகள் மேம்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். ஆன்மீகம் தொடர்பான புரிதல்கள் மேம்படும். நுண்கலை சார்ந்த தேடல்கள் உண்டாகும். எதிர்பாராத வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மொத்தத்தில் இன்று ஆதரவு நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் புத்துணர்ச்சியான நாள். பூராடம் நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். உத்திராடம் நட்சத்திரம் வரவுகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகரம் ராசி நண்பர்களே, தாய்வழி உறவுகளிடத்தில் மதிப்புகள் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கலகலப்பான பேச்சுக்களால் நட்பு வட்டம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். வாகன மாற்றம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகள் வழியில் அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்று கனவு கனிவு வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரம் மதிப்புகள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரம் அன்பு அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, கடினமான விஷயங்களை சாதாரணமாக முடிப்பீர்கள். குழந்தைகளால் மதிப்புகள் மேம்படும். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டாகும். உடன் இருப்பவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நிலுவையில் இருந்து வந்த பழைய சரக்குகளை விற்பனை ஆகும். திட்டமிட்ட காரியம் கைகூடி வரும். கருத்துகளுக்கு ஆதரவுகள் மேம்படும். மொத்தத்தில் இன்று நிம்மதி நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரம் மதிப்புகள் மேம்படும். சதயம் நட்சத்திரம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரம் ஆதரவுகள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
மீனம் ராசி நண்பர்களே, கொடுத்த வாக்குறுதிகளை செயல்படுத்துவீர்கள். சுபகாரிய செயல் செயல்களில் சிந்தித்து செயல்படவும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நபர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். உத்தியோகத்தில் மறைமுகமான தடைகள் தோன்றி மறையும். மொத்தத்தில் இன்று உயர்வு நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். உத்திரட்டாதி நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் தடைகள் மறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.